Trichy மாநகரின் அடையாள சின்னமாக திகழ்வது மலைக்கோட்டை. சுமார் இருநூத்தி எழுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட இம்மலையானது ஏறத்தாழ மூவாயிரத்தி நானூறு மில்லியன் ஆண்டுகள் பழமையானது. மலையைச் சுற்றி அமைந்த கோட்டையின் வயது ஐநூற்றி பத்து. இம்மலை மூன்று நிலைகளில் கோயில்கள் அமைந்துள்ளன. அதன்படி கீழே மாணிக்க விநாயகர் கோயிலும், மேலே உச்சி பிள்ளையார் கோயிலும், இடையே தாயுமானவர் கோயிலும் உள்ளன. இதை தவிர பல்லவர் கால குடைவரை கோயிலும் பாண்டியர் கால குடைவரை கோயிலும் இம்மலையில் உள்ளன. மலைக்கோயிலை ஒட்டி மேற்கு வீதியில் தெப்பக்குளமும் அதன் அருகில் ராபர்ட் கிளைவ் வாழ்ந்ததாக கூறப்படும் இடமும் உள்ளது. சுமார் நானூற்றி பதினேழு படிகள் ஏறினால் உச்சி பிள்ளையாரை தரிசிக்கலாம். கீழிருந்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு படிகளை ஏறினால் தாயுமானவர் கோயிலை அடையலாம். சுமார் ஐந்து அடி உயர லிங்க வடிவத்தில் மேற்கு திசை பார்த்து அமர்ந்துள்ளார். இறைவன் தாய் வடிவில் மகப்பேறு பார்த்தமையால் தாயும் ஆனவன் என மாறி தாயுமானவர் என ஆனார். தாயுமானவர் கோயில் லிங்கத்தின் மேல் பங்குனி மாதத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் மாலை சூரிய கதிர்கள் விழுவது போல் கோயில் கட்டப்பட்டுள்ளது. சமதள பரப்பில் ஒரு மலையைச் சுற்றி கோட்டை அமைய பெற்றதால் மலைக்கோட்டை என்றானது.